Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எப்போவுமே சொல்லுவாங்க எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு. இப்போ நம்ம என்ன சிந்திக்கிறோமோ இதுதான் எதிர்காலத்தில் நம்மளோட வாழ்க்கையை அமைய போகுது. இதிலிருந்து நம்மளோட சிந்தனை, நம்ம சிந்திக்கிறது நல்ல எண்ணமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எல்லாருக்குமே நல்லதாக சிந்திக்கணும் அப்படிங்கிற ஆசை தான். தெரிஞ்சே வேணும்னே யாரும் நெகட்டிவாக எதிர்மறையாக சிந்திக்கிறது கிடையாது. இருந்தாலும் ஒரு நாளைக்கு நம்ம நிறைய விஷயங்களை பற்றி யோசிப்போம். சில நேரங்களை நம்ம யோசிக்காமல் இருந்தாலுமே எதுவாவது நமக்கு தோணிட்டே இருக்கும். அதில் இந்த மாதிரி நெகட்டிவான சிந்தனைகள் இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ அப்படின்னு தோணும் போது நம்மளை நம்மளே நொந்துக்கிறது உண்டு. எதுக்கு நம்ம இப்படியெல்லாம் யோசிக்கிறோம் அப்படின்னு. இந்த மாதிரி இல்லாமல் எப்போதுமே பாசிட்டிவாக யோசிக்கிறது, இந்த நெகட்டிவான விஷயங்களை எப்படி தள்ளி வைக்கிறது, அதை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே தோணுறது தான். எப்படி நம்ம மூளை வந்து plan A, plan B, plan C அப்படின்னு சொல்லி இது இப்படியானா என்ன பண்ணலாம், அப்படியானா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த மூளை அது பாட்டுக்கு யோசிச்சுட்டே இருக்கும். எதிர்காலத்தில் இப்படி நடந்தால் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நமக்கு ஒரு அலர்ட் வந்து நம்ம மூளை கொடுத்துட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி யோசிச்சு பார்க்குறோம். ஆனால் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி நல்லா காது கொடுத்து கேட்டுட்டு ஓ அப்படி ஆகுமா அப்படின்ட்டு திரும்ப திரும்ப நம்ம அதையே யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அதுக்கு நம்மளே பலம் கொடுத்த மாதிரி ஆயிரும். அதுக்கு பதிலாக ஒரு நல்ல விஷயத்தை யோசிச்சுட்டு அதையே திரும்ப திரும்ப நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த நெகட்டிவான சிந்தனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அடுத்ததான் நம்மளை சுற்றி இருக்கிற மக்களோட எதிர்மறையான யோசனை, எதிர்மறையான பேச்சு. இது யாராக வேணா இருக்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கலாம், அம்மா, அப்பா, அக்கா, தம்பி, அப்புறம் கணவன் மனைவி, யாராக வேணா இருக்கலாம். கூட இருக்கிறவங்க வந்து சரியா இல்லை, நம்ம என்ன பண்ணாலும் ஒரு எதிர்மறையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நமக்குமே அது ஒட்டிக்கும். நம்மளோட நண்பர்கள், சொந்தக்காரங்க யாராக இருந்தாலுமே ஒரு குறை சொல்லிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா திரும்ப அந்த விஷயத்தை மறுபடியும் நம்ம செய்கிறதுக்கு ரொம்பவே யோசிப்போம். ஒருத்தரை வந்து உனக்கு ஒன்றுமே செய்ய தெரில அப்படின்னு சொல்லி சொல்லி மட்டம் தட்டி அப்படியே இல்லாமல் ஆக்கவும் முடியும். அதே நேரத்தில் எதுவும் தெரியாத ஆளை கொஞ்சம் கொஞ்சமாக மோட்டிவேட் பண்ணி இது உன்னால் பண்ண முடியும், அது பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை வந்து அந்த ஆளையே மாற்றி விட்டுரும். சுற்றி இருக்கிறவங்களோட அந்த வார்த்தை வந்து ஒருத்தரோட வளர்ச்சிக்கும் காரணமாக இருக்குது, அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போகிறதுக்கும் காரணமாக இருக்குது. இப்போ நம்மளோட சுற்றி இருக்கிறவங்களோட குணம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு, நம்ம என்ன பண்ணினாலுமே அவங்க குறை சொல்லுவாங்க அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அதை பெருசாக எடுக்கக்கூடாது. அதை பெருசாக யோசிச்சு அதுக்காக உட்காந்து ஃபீல் பண்ணக்கூடாது. இது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களை விட்டுட்டு நம்ம எங்கேயும் ஓடி போக முடியாது. அதனால அதை வந்து பெருசாக நினச்சிக்காம அவங்க வந்து அப்படி தான் பேசுவாங்க அப்படின்ட்டு உங்களோட வேலையில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கலாம். இப்போ வெளியே உள்ள ஆட்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள விட்டு விலகி இருக்கிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா அந்த மாதிரி சிந்தனைகள், அந்த மாதிரி வார்த்தைகள் கேட்கும்போது ஒரு நேரம் நம்ம அமைதியாக இருந்தாலும் இன்னொரு நேரம் நம்ம அதை பற்றியே யோசிக்கவும் ஆரம்பிப்போம். அதனால நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எப்போதுமே வந்து நம்ம மேலே ஒரு அக்கறை உள்ளவங்க, நம்ம கிட்ட வந்து நல்ல விதமாக நடந்துக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறது தான் நல்லது. அடுத்த நெகட்டிவான சிந்தனைக்கு காரணம் வந்து நம்மளோட ஷெட்யூல் இல்லாத வாழ்க்கை, ஒரு பிளானே இல்லாமல் வாழ்கிறது, எப்போ எந்திரிக்கிறோம் எப்போ படுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி, என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஒழுங்கு இல்லாத வாழ்க்கை. இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து எப்போ எது வேணால் செஞ்சுக்கலாம் அப்படிங்கும்போது சும்மா இருப்போம். அந்த நேரத்தில் இந்த மாதிரி நெகட்டிவான சிந்தனைகள் வரும். அதனால ஒரு டிசிப்ளினான வாழ்க்கைக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி யோசனைகள்லாம் நமக்கு வராது. ஏன்னா நமக்கு நம்மளோட விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்கும். உலகத்தில் செய்கிறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்குது, நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் செய்யுங்க. ஆனால் எப்போ எது வேணாலும் செஞ்சுக்கலாம், இப்போ இது செய்யாட்டியும் பரவாயில்ல அப்படின்னு ரொம்ப ஃப்ரீயாக எல்லாத்துலேயும் இருந்தோம் அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கும்.
அதனால
அதனால நம்மளோட வாழ்க்கை இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு ஒழுங்குக்குள்ளே இருந்தது அப்படின்னா நம்ம ரொம்ப நிம்மதியாக இருக்கலாம். அதே சமயத்தில் நமக்கு நம்மளோட எண்ணங்கள் எல்லாம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இஷ்டம் போல் வாழ்க்கை, கண் போன போக்கு மனம் போன போக்கு அப்படின்னு வாழாமல் நமக்குன்னு ஒரு கோடு போட்டு நம்மளே ஒரு கோடு போட்டு வாழ்ந்துட்டோம் அப்படின்னா அது நமக்கு வந்து ரொம்ப நல்லது. அடுத்தது தனிமையாக இருக்கிறது நமக்கு நிறைய எதிர்மறையான எண்ணங்களை வந்து கொண்டு வரும். ஏன்னா நமக்கு யாருமே இல்லையோ, நம்ம கூட யார் இருக்கிறாங்க, நம்ம தனியாக இருக்கிறோம் அப்படிங்கிற சிந்தனை வந்து நமக்கு ஒரு பயத்தை கொடுக்கும். பொதுவாகவே மனிதர்களுக்கு வந்து எல்லாருமே கூட இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. என்னதான் தனிமை விரும்பியாக இருந்தால் கூட அவங்களுக்குன்னு ஒரு 4 பேர் வந்து கண்டிப்பாக வேணும். குறைஞ்சது 2 ஃப்ரெண்ட்ஸாவது இருப்பாங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஆட்கள் வந்து தேவை. ஆட்கள் இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு தனிமை உணர்வை கொண்டு வந்துடும், ஒரு பயத்தையும் கொண்டு வந்துடும்.
அதனால
அதனால அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா தனிமையை வந்து விரும்பாதீங்க. போதுமான வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ரிலேட்டிவ்ஸ், அவங்க கூட வந்து கண்டிப்பாக பேசுங்க. ஆட்கள் நிறைய கூடுற இடங்களுக்கு, பார்க்கு, பீச்சு, அப்புறம் கோயில், இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரும்போது நம்ம பலதரப்பட்ட மனிதர்களை பார்க்க வேண்டியிருக்கும், சில பேர்கிட்ட பேச வேண்டியிருக்கும். அந்த மாதிரி பேசும்போது இந்த உலகத்தில் நம்ம வந்து தனியாக இல்லை, இவ்வளோ பேர் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்கு வரும். அது நமக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கும். நம்ம வாழ்கிற வாழ்க்கையே இதுதான். நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து வாழ முடியாது. நம்ம வெளியே போயிட்டு வரும்போது அன்னைக்கு ஒரு நாள் நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் அதுதான் நமக்கு வாழ்க்கையை மறுபடியும் வாழ்கிறதுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் மாதிரி. இப்போது வெளியூர்லலாம் வேலை பார்க்குறாங்க, ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு தான் வர்றாங்க. ஆனால் அன்னைக்கு அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய சந்தோஷம் அடுத்த ஒரு வருஷத்துக்கு அவங்க வந்து தெம்போடு ஓடுறதுக்கு வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கும். அதனால ஆட்கள் கண்டிப்பாக வேணும். 100 பேர் இருக்கணும்னு இல்லை, குறைஞ்சது ஒரு 10 பேராவது இருக்கணும். அடுத்ததாக கம்பேர் பண்ணுறது எல்லாத்துக்கும் முதல் மூல காரணமே இதுதான் சொல்லிடலாம். நம்மளோட லைஃப் ஸ்டைல் இப்படி இருக்குது, இன்னொருத்தவங்களோட லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி எதிர்மறையான சிந்தனைகள்லாம் உடனே வந்துடும். பொதுவாக இப்போ நம்ம சோஷியல் மீடியாவில் நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கே கூட தோணும், நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இல்லை. சில வீடியோஸ் பார்த்து ஹாப்பி ஆகிறவங்க இருப்பாங்க, சில வீடியோஸ் பார்த்து அதனாலே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகிறவங்களும் இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் நமக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறதுனால உடனே ரொம்ப டவுன் ஆயிடுவாங்க. அதை பற்றியே யோசித்து ரொம்ப நெகட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட. அதனாலே வாக்குவாதங்கள்லாம் கூட பண்ணுவாங்க. ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. கம்பேரிசன் அப்படிங்கிறது நமக்கு எந்த காலத்துலேயும் எந்த நேரத்துலையுமே வரக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி, அது அங்கே போய் பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரியும். நம்ம சும்மா அந்த வீடியோஸ் பார்க்குறதுனால நமக்கு எதுவும் தெரியாது. மேலோட்டமாக பார்க்குறத வச்சு எதுவும் முடிவு பண்ண முடியாது. அவங்களுக்கு பின்புலத்தில் எத்தனை பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க வளர்ந்து வந்த சூழல் எந்த மாதிரி, அது எல்லாமே ரொம்ப முக்கியம். இப்போ உங்களோட சூழலில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கோ இல்லை சப்போர்ட் பண்ணுறதுக்கோ கூட யாரும் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் தனியாளாக இந்த அளவுக்கு பெருசாக வந்து நிற்கிறதே ஒரு பெரிய விஷயம். இதுக்காக உங்களுக்கு நீங்களே பாராட்டிக்கணும். சில பேருக்கு எல்லா விஷயங்களுமே ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப சுலபமாக கிடைச்சிரும். சில பேருக்கு ரொம்ப தேவையான விஷயங்கள் கூட ரொம்ப சிரமப்பட்டு தான் கிடைக்குது. அதனால ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி. ரஜினிகாந்த் அவர்கள் கூட ஒரு ஸ்பீச்சில் சொல்லியிருப்பாரு, ஒரு மனுஷன் வந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாரு அப்படின்னா அவரோட திறமை, அவரோட பலம், அவரோட புத்திசாலித்தனம் இது எல்லாம் ஒரு 10% தான் இருக்கும். மீதி எல்லாமே சந்தர்ப்ப சூழ்நிலை, அந்த நேரத்தில் இருக்கிற சுச்சுவேஷன், கூட இருக்கிற ரொம்ப பாசிட்டிவான சப்போர்ட்டிவான மனிதர்கள் அப்படின்னு எல்லாமே ஒன்று கூடி வரணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஒன்று போல ஒருத்தருக்கு வந்து நன்மையை கொண்டு வருது அப்படின்னா அவர் ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான மனிதராக வருவாங்க. இதே நேரத்தில் அவரை விட ரொம்ப புத்திசாலித்தனமாக, அவரை விட ரொம்ப திறமையாக, அவரை விட ரொம்ப பலமாக ஒருத்தர் இருப்பார். அவருக்கான சூழலும் சந்தர்ப்பமும் சுச்சுவேஷனும் சரியாக அமையலை, கூட இருக்கிறவங்க சரியாக அமையலை, இந்த மாதிரி ஏதோ காரணங்கள் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவரோட வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். இதுக்காக நம்ம வந்து ஒப்பீடு பண்ணி கம்பேர் பண்ணி நம்மளோட லைஃப் வந்து இப்படி இருக்குது, அவங்களோட லைஃப் இந்த மாதிரி இருக்குது அப்படியெல்லாம் கம்பேர் பண்ணவே செய்யாதீங்க. பொதுவாக வீட்டில் இருக்கிற பெண்கள் நமக்கு நம்மளே கை தட்டிக்கணும், மற்றவங்க வந்து நம்மளுக்கு கை தட்டுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ 2 பசங்க இருக்காங்க, 2 பேரும் நீங்கள் நல்லா வளர்த்து நல்லா ஆளாக்கி கொண்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய சாதனை தான். ஏன்னா நீங்கள் ஒரு டீச்சரை உருவாக்கியிருக்கலாம், ஒரு டாக்டரை உருவாக்கியிருக்கலாம், நீங்கள் வந்து ஒரு பேங்க் மேனேஜரை உருவாக்கியிருக்கலாம். யாரோ ஒருத்தர் உங்கள் வீட்டில் இருந்து 2 பேரை நீங்கள் வந்து பலமாக உருவாக்கி விட்டுருக்கிறீங்க அப்படின்னா அதோட ஆதாரம் நீங்கள் தான். அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பிள்ளைங்க வந்து தன்னால் வளர மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் அந்தந்த நேரத்துக்கு நம்ம சரியாக செய்யணும். அப்போ தான் அவங்க வீட்டை பற்றி எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவங்களோட வேலையில் ஃபோக்கஸ் பண்ணி சரியான முறையில் அவங்க வளர்ந்து வர முடியும். இதுக்கு உங்களுக்கு நீங்களே தான் பெருமைப்பட்டுக்கணும். இதை விட்டுட்டு நம்மளோட வாழ்க்கை இப்படி இருக்குது, அவங்களோட வாழ்க்கை அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த காரணத்திலையும் எந்த நேரத்துலையும் கம்பேர் பண்ணாதீங்க. அடுத்தது எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. அப்படி நினைக்கிறதோட மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. அப்படி நினைக்கும் போது அந்த நபருக்கு நிறைய நெகட்டிவான சிந்தனைகள் வரும். எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிக்கிறதுக்கான மனநிலையே வந்துடும். ஏன்னா அவங்களோட மெயின் கோலே வந்து யார் யார் என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான். இப்போ நம்மளை மாதிரியே இன்னொருத்தர் அப்படியே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அது எப்படி முடியும்? ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம செய்கிற அதே மாதிரி தான் அவங்களும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது, அதுவும் அப்படி இருக்க மாட்டாங்க. அப்படி இல்லாத போது இவங்களுக்கு ஒரு நெகட்டிவான சிந்தனை, ஒரு எதிர்மறையான யோசனை, எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிக்கிறது, எல்லாத்துலேயும் அவங்களே ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு கோலம் போடுறோம், இன்னைக்கு வந்து இந்த கோலம் போடக்கூடாது, அந்த கோலம் போடக்கூடாது அப்படின்னு அதுக்கு ஒரு குறை கண்டுபிடிக்கிறது. ஒரு விளக்கு தான் ஏற்றணும், இதில் வந்து இத்தனை விளக்கு ஏற்றணும், அத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு குறை கண்டுபிடிக்கிறது. இந்த மாதிரி நம்மளோட மெயின் விஷயம் என்ன, கோலம் போடுறது, வீட்டு வாசல் வந்து நல்லா இருக்கணும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. விளக்கு ஏற்றுறது நம்மளோட மனசு நிம்மதிக்காக. ஆனால் இதுலேயுமே இந்த எண்ணெய் ஊற்றி தான் விளக்கேற்றணும், அந்த எண்ணெய் ஊற்றி தான் விளக்கேற்றணும், அது முக்கியம் கிடையாது. எந்த எண்ணெயாக வேணால் இருக்கலாம், எந்த திரியாக வேணால் இருக்கலாம், நம்மளோட எண்ணம் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த விளக்கில் தான் ஏற்றணும், அந்த விளக்கில் தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறது, கோலத்திலே கம்பி கோலம் தான் போடணும், புள்ளி கோலம் தான் போடணும் அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி நம்ம பண்ணுற மாதிரியே இன்னொருத்தர் பண்ணுவாங்க அப்படின்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்? அப்படி இருக்க முடியாது. அப்படி எதிர்பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு எதிர்மறையான நபராக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க கூட இருக்கிற எல்லாருக்கிட்டையும் அவங்க வந்து தப்பு கண்டுபிடிச்சிட்டு குறை கண்டுபிடிச்சிட்டு எல்லாத்துலேயும் பர்ஃபெக்ட் எதிர்பார்ப்பாங்க, இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்படி நடக்காத போது அவங்க வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க.
சுற்றி இருக்கிறவங்களையும் சேர்த்து வந்து டென்ஷன் பண்ணி விட்டுருவாங்க. இப்போ ஒரு இடத்துல எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா அந்த இடத்துல சந்தோஷம் தான் மெயின். அதை விட்டுட்டு அந்த இடத்துல யார் யார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அதையே நோட்டீஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதனால எல்லாத்துலேயும் உங்களை மாதிரியே பெர்ஃபெக்ட் எதிர்பார்க்க முடியாது. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு வர மாதிரி பண்ணுவாங்க, அவ்வளோதான். அதில் நம்ம குறைகளை விட்டுட்டு நிறைவுகளை மட்டும் மனசில் வச்சு ஏற்றுக்கணும். இன்னும் அந்த எதிர்மறையான சிந்தனைகளை வந்து நிறுத்திட்டு நம்ம பாசிட்டிவான நல்ல எண்ணங்களை கொண்டு வரதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.